சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பான மற்றுமொரு காணொலியூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய இந்த காணொலியில் காசா இனப்படுகொலைக்கு இங்கிலாந்து உடந்தை பிரிட்டனின் முன்னாள் தொழிலாளர் தலைவர் தெரிவிப்பு, ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவின் செயல்பாட்டை எதிர்பார்க்கும் israel சிறிய நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை விதித்த america போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து பார்க்கலாம். காசா மற்றும் லெபனான் மீது israel நடத்தி வருகின்ற தாக்குதலின் காரணமாக israel உலக அளவில் பெரும் எதிர்ப்பினை சம்பாதித்து வருகிறது. காசாவில் israel அரங்கேற்றிக் கொண்டிருக்கும் இனப்படுகொலைக்கு ஆதரவாக america மற்றும் பிரித்தானியா செயல்பட்டு வருகிறது. இதனை உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டும்படியாக இனப்படுகொலைக்கு இங்கிலாந்து உடந்தையாக இருக்கிறது என்று பிரிட்டனின் முன்னாள் தொழிலாளர் தலைவர் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் இங்கிலாந்தின் முன்னாள் தொழிலாளர் கட்சியின் தலைவரும் சுயேட்சை எம்பியுமான ஜெரமி ஹோர்பின் காசாவில் நடந்த இனப்படுகொலையை இங்கிலாந்து அரசாங்கம் ஒப்புக்கொள்ள மறுப்பதற்கு மிக முக்கியமான காரணம் இருக்கிறது. அதாவது காசா இனப்படுகொலையில் பிரித்தானியா உடந்தையாக இருப்பதனாலேயே காசாவில் நடப்பது இனப்படுகொலை என பிரித்தானியா வெளிப்படையாக ஒத்துக்கொள்ளவில்லை என தெரிவித்திருக்கிறார். மேலும் இஸ்ரேலுக்கான அனைத்து ஆயுத விற்பனையையும் நிறுத்த வேண்டும் என்றும் அவர் இங்கிலாந்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இங்கிலாந்தின் முன்னாள் தொழிலாளர் கட்சியின் தலைவரும் சுயேட்சை எம்பியுமான ஜெரமி ஹார்பின் நீண்டகாலமாக பாலஸ்தீன உரிமைகளை ஆதரிப்பவராகவும் இஸ்ரேலின் கொள்கைகளை கடுமையாக விமர்சிப்பவராகவும் இருந்து வருகிறார். செப்டம்பரில் இஸ்ரேலுக்கு முன்னூற்றி ஐம்பது ஆயுத ஏற்றுமதி உரிமங்களில் முப்பதை இடைநிறுத்தியுள்ளதாக இங்கிலாந்து அறிவித்தது. எவ்வாறாயினும் மனித உரிமை அமைப்புகள் மற்றும் நிபுணர்கள் தெரிவிக்கையில் முக்கியமான எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் ஜெட் பாகங்களை வழங்குவதற்கு அனுமதி அளித்திருக்கின்றமையால் இந்த இடைநீக்கம் போதுமானதாக இல்லை என்று கூறியிருக்கின்றனர். இதேவேளை அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மூலோபாய விவகார அமைச்சரான ட்ரொன் டேர்மருடனான சந்திப்பின் போது இஸ்ரேலுக்கும் லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா குழுவிற்கும் இடையே போர் நிறுத்தத்திற்கான திட்டத்தில் கையெழுத்திட்டிருப்பதாக த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவித்திருக்கிறது. அதன் அறிக்கையின்படி ட்ரம்ப் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் திகதி பதவியேற்பதற்கு முன்பு குறித்த இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று நம்பிக்கை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. லெபனானுக்கான அமெரிக்க தூதுவர் வியாழக்கிழமையன்று லெபனானினுடைய பாராளுமன்ற சபாநாயகர் நபிக் பெர்ரியிடம் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கான வரைவு முன்மொழிவை சமர்ப்பித்ததாக கூறப்பட்டதை அடுத்து இந்த அறிக்கை வந்திருக்கிறது. அடுத்து தெற்கு லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா கட்டளை மையங்களை தாக்கியிருப்பதாக israel அறிவித்திருக்கிறது. அதன் சமீபத்திய போர் புதுப்பிப்பில் இஸ்ரேலிய ராணுவம் தெற்கு லெபனானில் தொடர்ந்துமே இலக்கு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கின்ற நிலையில் நபாதிக் கவர்னரேட்டில் உள்ள ஹிஸ்புல்லா கட்டளை மையத்தை தாக்கியிருப்பதாக கூறியிருக்கிறது. இஸ்ரேலிய விமானப்படை கடந்த நாளில் லெபனான் முழுவதும் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட ஹிஸ்புல்லா இலக்குகளை தாக்கியதாக கூறியிருக்கிறது. இந்த தாக்குதலில் ஆயுத சேமிப்பு வசதிகள், கட்டளை மையங்கள் மற்றும் வடக்கு இஸ்ரேலை தாக்க பயன்படுத்தப்பட்ட ஏராளமான ராக்கெட் லாஞ்சர்கள் குறிவைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் வரவிருக்கின்ற அமெரிக்க நிர்வாகமும் டொனால்டு ட்ரம்பும் iran மற்றும் அதன் அணுசக்தி அபிலாசைகளுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை எடுக்கும் என்று israel எதிர்பார்க்கிறது.
இது அரபு அண்டை நாடுகளுடன் மேலும் அமைதி ஒப்பந்தங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவையின் மூத்த உறுப்பினர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். எரிசக்தி அமைச்சர் எலி ஹோகன் ராய்டர்ஸுக்கு அளித்திருக்கின்ற பேட்டியில் லெபனானில் சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் ஈரான் ஆதரவு குழுவான ஹிஸ்புல்லாவை எல்லையிலிருந்து விலக்குவதற்கும் israel ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கு முன்பை விட தற்போது நெருக்கமாக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் இஸ்ரேலானது செயல்படுவதற்கான உரிமையை பேண வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். வரவிருக்கின்ற ஜனாதிபதி ட்ரம்ப் ஈரானுக்கு எதிரான உறுதியான நடவடிக்கையை ஆதரிக்கின்ற மூத்த ஊழியர்களை நியமித்து வருகிறார் என்றும் ஹோகன் கூறியிருக்கிறார். ட்ரம்பினுடைய முந்தைய நிர்வாகத்தின் காலம் என்பது அதிக பிராந்திய ஸ்திரத்தன்மையால் வகைப்படுத்தப்பட்டது என்றும் அவர் ஜனாதிபதி பதவியினுடைய முடிவில் ஈரான் மீதான பொருளாதார தடைகள் அணுசக்தி விவகாரத்தில் ஈரானினுடைய நடத்தையை மாற்றுவதற்கு நெருக்கமாக இருந்தன. எனவே ட்ரம்ப் நிர்வாகத்தினுடைய கொள்கை அதை தொடரும் அப்படின்னு சொல்லி நம்புவதாக தெரிவித்திருக்கிறார். அதன்படி america ஈரானுக்கு எதிராக உறுதியுடன் செயல்படும் என்று நம்புவதாகவும் அவர் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் சிரியாவை தளமாக கொண்ட அல் கதிர்ஜி நிறுவனத்துடன் தொடர்புடைய வலையமைப்பை உள்ளடக்கியதாக இருபத்தி ஆறு நிறுவனங்கள், தனிநபர்கள் மற்றும் கப்பல்களை america தடைப்பட்டியலில் சேர்த்திருக்கிறது. இந்த நிறுவனங்களுக்கு ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் குட்ஸ் படை மற்றும் ஏமனில் இருக்கின்ற ஹவுதிகளுடன் தொடர்பு இருப்பதாக america குற்றம் சாட்டியிருக்கிறது. சிரியா மற்றும் சீனாவிற்கு ஈரானிய எண்ணெய் விற்பதன் மூலம் குட்ஸ் படை மற்றும் ஹவுதிகளுக்கு நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர்கள் வருமானம் ஈட்டுவதற்கு சிரிய கூட்டுத்தாபனம் பொறுப்பு அப்படின்னு சொல்லி america சுட்டிக்காட்டியிருக்கிறது. சிரிய அரசாங்கத்திற்கும் I S I எல்லுக்கும் இடையில் எரிபொருள் விற்பனையை எளிதாக்கியதற்காக நிறுவனம் முன்னர் நியமிக்கப்பட்டது. அதன் மீதான தடைகள் தற்போது விரிவுபடுத்தப்பட்டு வருவதாக america தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய சமீபத்திய தடைகளில் iran, கஜானா, பலாவ், பனாமா மற்றும் பார்படாஸ் ஆகிய நாடுகளினுடைய கொடிகளுடன் கூடிய கப்பல்களும் அடங்கும். தடுப்பு பட்டியலில் இருக்கின்ற சில கப்பல்கள் இந்தியாவை தளமாக கொண்ட மற்றும் பனாமாவை தளமாக கொண்ட நிறுவனங்களால் நிர்வகிக்கப்பட்டு இயக்கப்படுகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை இந்த மாத தொடக்கத்தில் இஸ்ரேலினுடைய புதிய வெளியுறவு மந்திரியாக கிடியோன் சார் நியமிக்கப்பட்ட பிறகு அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் அவருடன் தன்னுடைய முதல் உரையாடலை நடத்தியிருக்கிறார். சாரினுடைய நியமனத்திற்கு ஆண்டனி பிளிங்கன் வாழ்த்து தெரிவித்திருப்பதோடு உரையாடல் iran, லெபனான் மற்றும் காசாவில் மனிதாபிமான முயற்சிகள் உட்பட பல ராஜதந்திர பிரச்சினைகளை உள்ளடக்கியதாக இருந்ததாக கூறப்படுகிறது. அடுத்து ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றவுடன் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் மற்றும் ராணுவ உபகரணங்களை வழங்குவதில் இருக்கின்ற அனைத்து கட்டுப்பாடுகள் மற்றும் தாமதங்களை நீக்குவதாக உறுதியளித்திருப்பதாக இஸ்ரேலிய ஊடகமான சேனல் டுவெல் தெரிவித்திருக்கிறது.
அமெரிக்க அதிபர் தேர்தலை தொடர்ந்து israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் தொலைபேசியில் பேசியிருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் ஆயுத பரிமாற்றத்தில் இருக்கின்ற கட்டுப்பாடுகளை உடனடியாக நீக்குவதாக நெதன்யாகுவிடம் உறுதியளித்ததாக கூறப்படுகிறது. நவம்பர் ஐந்தாம் தேதி நடந்த தேர்தலுக்கு பிறகு இரு தலைவர்களுக்கும் இடையே நடந்த மூன்று தொலைபேசி அழைப்புகளில் ஒரு தொலைபேசி அழைப்பின் போது இந்த வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கிறது. இறுதியாக பிரான்சில் israel பிரான்ஸ் அணிகளுக்கிடையே நேற்று நடைபெற்ற கால்பந்து போட்டியில் மோதல் ஏற்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. நெதர்லாந்து நாட்டின் தலைநகரான ஆம்ஸ்டர்டாமில் அந்நகர கால்பந்து அணிக்கும் israel அணியொன்றிற்கும் இடையில் நடைபெற்ற கால்பந்து போட்டியின் போது israel கால்பந்து அணி ஆதரவாளர்களுக்கும் பாலஸ்தீன ஆதரவாளர்களுக்கும் இடையே மோதல் வெடித்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து நேற்று israel அணிக்கும் பிரான்ஸ் அணிக்கும் இடையில் பிரான்சில் கால்பந்து போட்டி நடைபெற்றது. ஆனால் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் அந்த போட்டியை தவிர்க்குமாறு israel மக்களை israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கேட்டுக் கொண்டிருந்தார். எண்பதாயிரம் பேர் அமரத்தக்க விளையாட்டு மைதானத்தில் வெறும் இருபதாயிரம் இருக்கைகள் மட்டுமே முன்பதிவு செய்யப்பட்டிருந்தன. israel ஆதரவாளர்கள் குறைவாகவே இருந்த நிலையில் விளையாட்டுப் போட்டியின் முதல் பாதியின் போது திடீரென ரசிகர்களுக்குள் மோதல் ஏற்பட்டது. israel கொடிகளை ஏந்திய ஒரு கூட்டமும் பிரான்ஸ் கொடிகளை ஏந்திய ஒரு கூட்டமும் மோதிக்கொள்ள எந்த அணி ரசிகர்கள் என தெரியாத ஒரு கூட்டம் மக்கள் மோதல் நடக்கும் இடத்திலிருந்து ஓட்டம் பிடித்ததாக சொல்லப்படுகிறது. பாதுகாப்பு அதிகாரிகள் மோதலில் ஈடுபடுபவர்களை பிரிக்க போட்டியின் இரண்டாவது பாதி அமைதியாக சென்றிருக்கிறது. விடயம் என்னவென்றால் போட்டியில் இரண்டு அணிகளும் ஒரு கோல் கூட அடிக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.